மோசே எண்ணி பார்க்கிறான், நான் ஆண்டவருடைய இந்த ஆஃபரை வாங்கினா கிறிஸ்து வெளிப்பட முடியாது, உலக ரட்சம் உலகத்துக்கு ரட்சிப்பு வராது. I reject the offer from God because it cannot bring Christ in this world. இந்த உலகத்தில் இயேசு வரணும்னா இயேசுவிடத்திலிருந்து ஆசீர்வாதம் பெற்ற ஜனங்களும் அதை தள்ளிட்டு இயேசு வர்றதுக்கு எனக்கு என்ன முடியும்னு சொல்லணும். ஜோசப் பாலச்சந்திரன் கேட்டு பாருங்க. நான் ஃபாதர் ஜோசப் பாலச்சந்திரன் எங்கள் டீமோட சேர்ந்து பெத்தியாவுக்கு போனோம். பெத்தியாங்கிற இடத்துல ஒரு ரோமன் கத்தோலிக்க பெரிய வளாகம் இருக்கிறது வட பீகாரில். அங்கே போகும்போது அங்கே உள்ள காரியத்தை எங்களுக்கு சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அங்கே ஒரு அரசன் இருந்தான் பெத்தியாவிலே. அவனுடைய மனைவி மிகவும் வியாதிப்பட்ட போது அநேக மருத்துவர்கள் வந்து அவனுக்கு ஒன்றும் செய்ய முடியாமல் போனதினாலே, மருத்துவர்கள் மாத்திரமல்ல மாந்திரிகள் வந்து ஒன்றும் செய்ய முடியாமல் ராணி மிகவும் வியாதிப்பட்ட போது பாட்னாவிலே ஒரு ரோமன் கத்தோலிக்க பிரிஸ்ட் ஆண்டவருடைய வார்த்தையை சொல்கிறார் என்று அவருக்கு சொல்லப்பட்ட போது அவரை வரவழைத்தார். வரவழைத்த வந்த அவர் அந்த மகளுக்கு முன்னதாக முழங்கால் படியிட்டு வேண்டிக் கொண்டதினால அந்த மகள் சுகமானாள். ஃபோர் ஹண்ட்ரட் இயர்ஸ் பேக், நானூறு வருஷத்துக்கு முன்னால. அதை கண்ட மன்னனுக்கு பயங்கர சந்தோஷம். உங்களுக்கு அறுநூறு ஏக்கர் நிலம் தருகிறேன் என்று he gave six hundred acres. அந்த பகுதியில் அவங்க விவசாயம் செய்கிறாங்க, ஆஸ்பத்திரி நடத்துகிறாங்க, ஸ்கூல் நடத்துகிறாங்க, சர்ச் கட்டியிருக்காங்க. நீங்கள் இன்றைக்கும் போய் பார்க்கலாம். அந்த சர்ச்சில் ஃபாதர் பெர்க்மான்ஸ் ஊரை சேர்ந்த சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த அந்த காளையார் கோயிலிருந்து ஒரு சிஸ்டர் நன்னாக இருந்தார்கள். அவங்க எங்களை பார்த்து, இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க ஃபாதர் அண்ணன், நீங்களும் இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, ஜோசப் அண்ணன் நீங்களும் எங்கள் மதுரை பக்கத்துலேருந்து வந்துட்டீங்க, எங்கள் ஜனங்களுக்கும் கொஞ்சம் கூட்டம் நடத்த வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நடந்ததை சாட்சி வைத்து கொண்டு தான் சொல்கிறேன். அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், ஏம்மா அவங்களாம் எங்கள் கூட்டத்துக்கு வர முடியாதா? இல்லைங்க, எல்லாமே வயசான நன்ஸ், எல்லாருமே வயசான நன்ஸ், நடக்கலாம் முடியாது, காலை கூட மடக்க முடியாது, எல்லாம் எண்பது ப்ளஸ். அவங்களும் கொஞ்சம் கன்னியாஸ்திரிகள் அங்கே வளாகத்தை பார்க்கணுங்கிற வைக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கும் கூட்டத்தில் இருக்கணும்னு ஆசையாக இருக்குது, நீங்கள் வாங்கன்னு எங்களை கூட்டிகிட்டு போனாங்க.
ஃபாதர் ஒரு பாட்டு பாடணும், நான் சாட்சி சொல்லணும், அண்ணன் பிரசங்கம் பண்ணணும் ஒரு இருபது நிமிஷம். இது எங்களுக்குள்ள நடந்தது. உங்களுக்கு தெரியும், ஃபாதர் எங்கே போனாலும் ஒரு பாட்டை எதுலையாவது பாடிடுவார். ஹிந்தி வருதோ இல்லையோ கொடபடான்னு பாடிட்டார். நான் என் சாட்சியை பீகாருக்கு ஆண்டவர் என்னை கொண்டு வந்த விதத்தை நான் சொன்னேன். அண்ணன் வசனத்துலேருந்து சொல்லிட்டு ஒரு அழைப்பு கொடுத்தாங்க, அண்ணன் தான் கொடுத்தாங்க. உங்களுக்கு யாருக்கெல்லாம் ஜெபம் பண்ணணும்னு சொல்லுங்கள், நாங்கள் ஜெபம் பண்ணுறோன்னு. நான் தான் டிரான்ஸ்லேட்டர். அங்கே இருந்த கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி வயதான நன்ஸ், அவங்களுக்கு பலமே இல்லை. சிலருக்கு கையை தூக்க கூட பலன் இல்லை, சிலருக்கு நேரம் நிமிர்ந்து பார்க்க முடியாது, ஏன்னா கழுத்தில் பயங்கரமான வேதனை. ஆனால் எங்கள் ஆச்சரியத்துக்கு என்ன தெரியுமா நடந்துச்சு? Not a single nun, not a single nun asked us to pray for their healings. No. ஒருத்தன் எங்கள் சுகத்துக்கு ஜெபம் பண்ணுங்கன்னு கேட்கவே இல்லை. என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கின சம்பவம். Even though it happened in the Roman Catholic Church and nunnery, I am still couldn't digest that. என்ன சொன்னாங்க தெரியுமா? ஐயா, நான் இயேசு போல மாற முடியாது, எனக்கு அடிக்கடி கோபம் வருது, அது போகணும்னு ஜெபம் பண்ணுங்க ஐயா, எனக்கு பொறுமை வேணும்னு ஜெபம் பண்ணுங்க ஐயா, நான் இயேசு மாதிரி பேசணும் ஐயா, இயேசு மாதிரி பேசினாதான் இங்க இருக்கிற முரட்டாட்டமான ஜனங்கள் அவரை என்னிலே காண்பார்கள். நமக்கு சுகமளிக்கிற கூட்டம்னா அள்ளி படிச்சு போயிடுறது. உனக்கு போன வாரம் முதுகு வலி இருந்தது, இந்த வாரம் வயிற்று வலி வரும், அதுக்கு பிறகு முட்டு வலி வரும். ஒரு கேரண்டி இல்லை, ஏன்னா மண்ணிலிருந்து எடுக்கப்பட்டது. உங்கள் ஊரில் கொஞ்சம் பேர் சொல்லிக்கிட்டு இருக்கான் சாக மாட்டான்னு, அவன் இருந்துட்டு போகிறான். முட்டு வலியோட சாக மாட்டேன். நம்ம ஊரில் சாக மாட்டேன்னு ஏதாவது கிளஞ்சொல்லிச்சுன்னா இடத்தை காலி பண்ணு, ஆறடி நிலத்தை ஏன் நீ பூமியில் வச்சிருக்க கட்டிய கட்டில காலி பண்ணுன்னு நம்ம சொல்கிற ஆட்கள். இப்போ சிலர் பிரசங்கம் மறிக்க மாட்டேன், அவன் சொன்னவன் காணும், ஆளை காணும், மறிச்சாச்சு. கேட்டால் புது ரெவலேஷனா, இவனுக்கு மட்டும் புதுசாக வந்து தான் வேதத்தில் இல்லாது மறித்தாலும் பிழைப்பான்னு சொல்லியிருக்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டு மறிக்க மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் தேவனுக்காக பணி செய்து தங்களுடைய உடம்பை வருத்த அந்த தேவனுக்கு ஒப்பு கொடுத்த அந்த மக்களுக்கு சத்தியம் முழுவதும் தெரியாது, விளக்கமில்லை. நான் உள்ளே ஒரு வாஞ்சை, நாங்கள் இயேசுவை போல பேச வேண்டும். ஒரு அம்மா சொல்லிச்சு, நான் பார்வையிலே இயேசு மாதிரி பார்த்தா பேதுருவே அழுதுட்டார, நான் பார்த்து என் கண்ணில் இயேசுவின் ஒளி வந்துட்டுனா பாவிகள் அவரிடத்துல மனம் திரும்புவாங்க, அதுக்காக ஜெபம் பண்ணுங்க.
My dear people, கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு, where we are today, where we are today, what does your faith do in your life? உங்க வாழ்க்கையில நீங்க இருக்கிற விசுவாசம் உங்களை என்ன செஞ்சிருக்குது? விசுவாசத்தினாலே அது நடந்தது இது நடந்ததுன்னு சொல்ற சாட்சிகள் நமக்கு ரொம்ப சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கலாம். பட் இந்த ராத்திரி வேளையில தேவன் உங்களை பார்த்து கேட்கிறார், வெளி விசுவாசத்தை இந்த வெளிச்சத்தில் பா. ஒரு பெரிய தேவை நிறைந்த தேசம் உனக்கு முன்னதாக விரித்து வைக்கப்பட்டிருக்கிறது. என் ஆசையும் என் ஏக்கமும் என்னுடைய காரியமும் இன்னும் ஆசீர்வாதம், இன்னும் ஆசீர்வாதம் அதில் இருக்கிறதா? இல்லை. என் கிறிஸ்துவுக்காக பாடு அனுபவிப்பதற்கும் எந்த பாடுகளுக்கு சென்று இந்த கிறிஸ்துவை இந்த உலகத்துக்கு கொண்டு வருவதற்கும் நான் ஆயத்தம் என்று சொல்லுகிறதற்கு உன் இருதயம் இடம் கொடுக்கிறதா? யோசித்து பார். ஆண்டவர் உன் முன்னதாக வந்து நிற்கிறார். துன்மார்க்கனுக்கும் நீதிமானுக்கும் வித்தியாசத்தை காண்பிக்கிற என்னுடைய நாள் வரும்போது என்னுடைய விலையேற பெற்ற பொக்கிஷத்தை நான் முதலாவது எடுத்துக்கொள்ள ஒரு நாள். அன்னைக்கு விசுவாச நாங்கள் வித்தியாசத்தை பார்க்க போகிறாய். இந்த கூட்டத்திலேயே நான் வந்து நீ எனக்கே உரியவன், நீ எனக்கே உரியவள், என்னை பார், கண்ணீரோடு கூட தொலைந்து போன, தவறிப்போன, தப்பிப்போன ஆடுகளை தேடுகிற என்னுடைய முகத்தை பார். எனக்காய் பேசிட கால், எனக்காய் பேசிட நாவு வேண்டும், என்னை போல் அலைந்திட கால்கள் வேண்டும், என்னில் அன்பு கூற ஆட்கள் வேண்டும் என்று எமில் ஜெபசிங் அவர்களுடைய பாடலை சகோதரிகள் பாடினது உங்களுக்கு விளங்கிற்றோ விளங்கவில்லையோ? But now the same Lord has come down, standing before you. உனக்கு முன்னால் நின்று கொண்டு இந்த கேள்வியை கேட்க விரும்புகிறார். எல்லாரும் கண்களை மூடலாம். யாரும் இந்த நேரத்தில் இங்கே எங்கே மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது. தேவ ஆவியானவருடைய பெரிய பிரசன்னம், ஒரு மைட்டி பிரசன்ஸ் ஆஃப் காட். உங்களுக்கு பஸ்ஸு போகும்னு நினச்சி போ, எங்கே பஸ்ஸு போனாலும் வழியில் பஞ்சராகி நின்றுரும்.
தேவ ஆவியானவர் கிரியை செய்கிற அந்த நேரத்தில் கண்களை மூடி, ஆண்டவரே, நீங்கள் வருகையின் வாழ் நெருங்குத, நீங்கள் உங்களுடைய சம்பத்தை சேர்த்துக்கொள்ள வந்திருக்கீங்களே, அந்த நாளில் வெட்கத்தோடு நான் நின்றக்கூடாது சுவாமி. அன்றைக்கு எனக்கு துன்மார்களுக்கு தான் வராருன்னு சொல்லி நான் நின்றக்கூடாது. ஊழியம் செய்கிற குமாரனை கடாட்சிப்பது போல என்னை கடாட்சிப்பதற்கு, என்னை சம்பூர்ணமாக தர்றதுக்கு என்னை ஒப்பு கொடுக்குறேன். நீங்கள் தந்த ஆசீர்வாதம் தான் பெரிய படிப்பு, அநேகருக்கு கிடைக்கல. But I got then opportunity. அதையும் கூட காணாத ஆட்டின் பின்னே போகிற உம்மை பின் தொடர்ந்தவனாக பின் தொடர்ந்தவளாக அறியப்படாத பகுதிகளுக்கு ஆண்டவரை சொல்வதற்கும் அந்த மக்களுக்கு பணி செய்வதற்கும் கல்வி பணியிலோ அல்லது மருத்துவ சேவையிலோ அல்லது இப்படிப்பட்ட பிள்ளைகளை மீட்கும் பணியிலோ அல்லது சுவிசேஷத்தை கூறி அறிவித்து சபை நிறுவும் பணியிலோ அல்லது ஆண்டவருக்குள் வந்தவர்களை ஸ்திரப்படுத்தும் பணியிலோ எந்த பணியில் என்னை அழைத்தாலும் இதோ இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் மாத்திரம். யாரும் கண்களை திறக்காத இந்த நேரத்தில் உங்கள் வலதை கையை வைத்து காண்பித்தால் உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். நன்றாய் காண்பியுங்கள். If you want to go after this lost sheep, those who are wandering, மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல அலைந்து திரிகிற ஒரு பெரிய கூட்டத்தை தேடுவேன், மேய்ப்பனின் சத்தத்தை துணிக்கப்படுவேன் என்று சொல்கிறவர்கள் கரங்களை உயர்த்தினவர்கள் அப்படியே எழுந்து நிற்கலாம். கண்களை மூடிக்கொண்டே எழுந்து நிற்கலாம். நீங்கள் இருக்கிற இடத்திலேயே நிற்கலாம். Do not look here and there. உங்க பக்கத்தில் யார் நிற்கிறாங்க யார் நிற்கலன்னு பார்க்காதீங்க. I go to the next step. தமிழ்நாட்டில் மதுரையில் மாத்திரமல்ல, மொழி தெரியாத புதிதான கலாச்சாரம் கொண்ட அருவருப்பான தொழிலை நடத்தி கொண்டிருக்கிறவர்கள் மத்தியில் ஆகட்டும், அல்ல தேவனை அறியாமல் சங்காரமாய்க் கொண்டிருக்கிற ஒரு பெரிய கூட்டத்துக்காகட்டும், தேவன் எனக்கு மாத்திரம் ஒரு பொறுப்பை கொடுப்பார் என்றால், என்னை அழைப்பார் என்றால், அறியப்படாத பகுதிகளுக்கு நான் போக ஆயத்தம். ஒரு ஐந்து ஆண்டுகள் அல்லது இரண்டு ஆண்டுகளாயிலும் போக ஆயத்தம் என்று சொல்லுகிறவர்கள் எழுந்து நிற்கிறவர்களை நீங்கள் அப்படிப்பட்டவர்கள் கரங்களை உயர்த்துங்கள் பார்க்கலாம். எங்கே ஆகிலும் அவர் அழைக்கிற இடத்திலே போய் நின்று அவருக்கு கனி கொடுக்கப் போகிறேன் என்று சொல்கிறவர்கள் தைரியமாக. If you are not married, you can postpone your marriage for two years.
If you just completed your college, you can postpone your employment for two years. You can come and search those people. ரெண்டு வருஷத்துக்கு ஆயிலாம் நான் வந்து விடுகிறேன் அண்ணன், அங்கிள், I will come என்று சொல்லுகிறார். அப்படியே எழுந்து நான் பாடலை பாடும்போதே முன்னதாக வரும்படியாய் நான் கேட்கிறேன். ஆண்டவர் உன்னைத்தான் எனக்காய் பேசிட நாவு வேண்டும், என்னை போல் அலைந்திட கால்கள் வேண்டும். முன்னால் வந்து விடுங்கள் நான் பாடும்போதே. எனக்காய் பேசிட நாவு வேண்டும், என்னை போல் அலைந்திட கால்கள் வேண்டும், என்னில் அன்பு கூற ஆட்கள் வேண்டும், இதை உன்னிடம் கேட்கிறேன் தர வேண்டும். என்னில் அன்பு கூற ஆட்கள் வேண்டும், இதை உன்னிடம் கேட்கிறேன் தர வேண்டும். மந்தையில் சேர ஆடுகளே எங்கிலும் கோடி கோடி உண்டு, சிந்தையில் ஆன்ம பாரம் கொண்டு தேடுவோம் வாரி திருச்சபையே. மந்தையில் சேர ஆடுகளே அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார். அழைக்கிறார் இயேசு, அவரிடம் பேசு, நடத்திடுவார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.